மாதம் 40,000 ரூபா வாடகை வர மாதிரி ஒரு குடோன் ஒன்று சேல்ஸ் வந்துருக்குதுங்க. குடோனை பற்றி ஃபுல்லாக பார்க்குற முன்னாடி நம்ம யூடியூப் சேனல் முதல்ல பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் இந்த மாதிரி ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாம் போடும்போது உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வருங்க. இந்த குடோன் வந்து மொத்தம் 5000 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. 46 சென்ட் இடத்துல வந்து இந்த குடோன் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இதுக்கு தட வசதின்னு பார்த்தீங்கன்னா தார் ரோடு ஃபேஸிங் அமைஞ்சிருக்குங்க. கட் ரோடுங்க. இதுக்கு பவர் சப்ளைன்னு பார்த்தீங்கன்னா 50 HPயில் வந்து தனி டிரான்ஸ்ஃபார்மரே இருக்குதுங்க. இதுக்கு வந்துட்டு சுற்றியுமே காம்பவுண்ட் ரோடு வச்சுருக்காங்க. ஒரு மிகப்பெரிய கேட் ஒன்று. கிழக்கு வாசல் பார்த்து குடோனுங்க. 3 ஷட்டர் இருக்குது. மூணையுமே வந்து நீங்கள் தனித்தனியாக பிரித்து வந்து வாடகைக்கு உள்ளாங்க. குடோனுக்கு முன்னாடியே வந்துட்டு 6000 ஸ்கொயர் ஃபீட்டில் வந்து தேங்காய் களம் இருக்குதுங்க. ஏதாவது நீங்கள் ஒரு ஆயில் ஆட்டுறீங்க இல்லை வேறு ஏதாவது பர்பஸ்க்கு வந்து யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா தேங்காயும் காய் போட்டுக்கலாம். எல்லாமே மக்காச்சோளம், பருப்பு இருப்பு எல்லாத்தையும் கடலை பருப்பு எல்லாமே காய் போடுற அளவுக்கு முன்னாடி அந்த பர்பஸ் இல்லாங்க இந்த குடோன் வந்து கட்டியிருக்கிறாங்க. இந்த குடோன் கட்டி வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக 2 வருஷம் தாங்க ஆச்சு. கீழே வந்து அஸ்திவாரம் வந்து அவ்வளோ ஸ்ட்ராங்காக போட்டிருக்காங்க. மேலே வந்துட்டு கூலிங் சீட் போட்டிருக்காங்க, ஆங்கில் போட்டு. அதை எடுத்தாலும் கூட நீங்கள் பில்டிங் கட்டுற அளவுக்கு அந்தளவுக்கு அஸ்திவாரம் வந்து ரொம்பவே ஸ்ட்ராங்காக போட்டு தான் இதை கட்டியிருக்காங்க. டோட்டலாக வந்து இந்த குடோனுக்கு வந்துங்க மொத்தம் 15 CCTV cameras இருக்குதுங்க. இந்த குடோன்லேருந்து கிழக்கு இந்த சைடும் பார்த்தீங்கன்னா ஒரு தடம் ஒன்று இருக்குதுங்க. அது வந்து ஜலமூல வழியாக அந்த இடத்துல கேட் வச்சிருக்காங்க. 5 லேபர்ஸ் வந்து தங்குற அளவுக்கு பார்த்தீங்கன்னா தனித்தனியாக ரூம்ஸ் இருக்குதுங்க. 5 ரூம்ஸ் இது வந்துட்டு அந்த 5 ரூம்ஸ்க்குமே வந்து தனித்தனியாக லெட்டின் பாத்ரூம் இருக்குதுங்க. குடோனோட கன்னி மூலையில் வந்துட்டு வீடு கட்டுற மாதிரி வந்துட்டு எம்டி ஸ்பேஸ் விட்டுருக்காங்க. இந்த இடத்துல வீடு கட்டிட்டு நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு ஒரு சூப்பரான குடோன் இது வந்துட்டு. கன்னி மூலையில் வந்துட்டு வாட்டர் டேங்க் வந்து வாஸ்து பிரகாரம் வச்சுருக்காங்க. அதுவும் இல்லாமல் பஞ்சாயத்துலேருந்து வாட்டர் கனெக்ஷன் தனியாக வாங்கியிருக்கிறாங்க. முன்னாடி இருக்கிற அந்த தடத்துலேருந்து உள்ள வரக்கு இங்கே ஜலமூலையிலேருந்து ஒரு கேட் ஒன்று தனியாக வச்சுருக்காங்க. இந்த குடோனோட வடக்கு பகுதியில் தனியாக ஒரு செட் ஒன்று இருக்குதுங்க. மண்ணோட ரகம் வந்து நல்லா செம்மண் தானுங்க. அதனால் மழையெல்லாம் வந்துச்சுன்னா பொது பொதுன்னு இறங்குறது இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் உங்களுக்கு இல்லைங்க. இந்த குடோன் எங்கே அமைச்சிருக்குதுங்களா? குடிமங்கலம் டு பொள்ளாச்சி மெயின் ரோடு, கொங்கல் நகர்னு சொல்லுவாங்க பாருங்கள். இதுதான் பொள்ளாச்சி ரோடு. இந்த இடத்துலேருந்து வெறும் 100 மீட்டர் டிஸ்டன்ஸ்லாங்க பார்த்தீங்கன்னா இந்த குடோன் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இவ்வளோ ஃபெசிலிட்டிஸ் உள்ள இந்த 46 சென்ட் குடோனோட ரேட் எவ்வளோ சொல்லியிருக்காங்கன்னா மொத்தமாக சேர்ந்து 1.5 கோடி ரூபா சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு ஏதாவது பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு வந்து குடோன் தேவைப்படுது அப்படின்னா ரொம்ப நாளாக தேடிட்டு இருக்கீங்க. அது உடுமலைப்பேட்டை பக்கத்தில், உடுமலைப்பேட்டைக்கு நார்த் சைடு, பொள்ளாச்சிலேருந்து வரும்போது ஒரு அரை மணி நேரம் ட்ராவலு, கொங்கல்நகரம் பக்கம், பெத்தம்பட்டி பக்கம் இந்த மாதிரிலாம் தேடிட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த குடோன் உங்களுக்கு கண்டிப்பாக சூட்டாங்க. இந்த குடோனோட ப்ரைஸ் வந்து 1.5 கோடி ரூபா சொல்லியிருக்காங்க. பிடிச்சிருந்து அப்படின்னா வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பருக்கு அந்த ஃபோன் நம்பருக்கு கனெக்ட் பண்ணுங்கள். Thank you so மச்ங்க.